பொங்கல் பண்டிகையையொட்டி அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஏற்பாடுகள் களை கட்டியுள்ள நிலையில் மாடுபிடி வீரர்களுக்கான மருத்துவ பரிசோதனை இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் மைதீன் ஷாகுல் ஹமீதிடம் கேட்கலாம். மைதீன், சொல்லுங்க, ஜல்லிக்கட்டு போட்டிக்காக அவனியாபுரத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற ஏற்பாடுகள் என்ன? காளைகளுக்கான முன்பதிவு, வீரர்களுக்கான மருத்துவ பரிசோதனை குறித்தும் விவரமாக பதிவு செய்யுங்க.
சிவசங்கரி, நிச்சயமா அந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டானது நடைபெறுமா நடைபெறாதா என்ற ஒரு சந்தேகத்தில் இரு பிரிவினரிடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக அந்த வழக்கானது உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்றத்திற்கு சென்று தற்பொழுது உயர்நீதிமன்றம் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி ராகவன் தலைமையில் ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை அமைத்து அவர்களுக்கு உதவ பதினாறு பேர் கொண்ட உள்ளூர் கமிட்டியும் அமைத்ததுனால வந்து இந்த ஜல்லிக்கட்டானது வருகிற பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த அவனியாபுரத்தில் மாவட்ட நிர்வாக சார்பாக நடைபெற இருக்கிறது. இதனுடைய அறிவிப்பு வெளியான பிறகு நேற்று இந்த அவனியாபுரத்தில் மாடுபிடி வீரர்களுக்கான முன்பதிவு நடைபெற்றது. இன்று அந்த அந்த ஜல்லிக்கட்டில் பங்கேற்கக்கூடிய காளைகளுக்கான முன்பதிவு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். நாம் இங்கே தற்பொழுது இங்கே கால்நடை அவனியாபுரம் கால்நடை மருந்தகத்தில் இங்கு காளைகளை பதிவு செய்வதற்காக நீண்ட வரிசையில் காத்திருக்கக்கூடிய காளைகளின் உரிமையாளர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜல்லிக்கட்டு காளை ஜல்லிக்கட்டில் பங்கேற்பதற்காக காளைகளுக்கு மூன்று மாதங்கள் முன்னிரு முன்னிருந்த பயிற்சிகள் கொடுத்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டு போட்டியிலும் இந்த கிராமத்தை சேர்ந்த ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர்கள் வந்து பங்கேற்பது வழக்கம். அந்த வகையில் வந்து இன்று இன்று காலை நான்கு மணி முதலே இந்த அவனியாபுரம் கால்நடை மருந்தகத்தின் முன்னே இந்த காளை காளைகளின் உரிமையாளர்கள் வந்து நீண்ட வரிசையில் காத்திருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, முதலில் வரக்கூடியவர்கள் தான் முதல் டோக்கன் கொடுக்கப்படும். அந்த காளைகள் தான் ஜல்லிக்கட்டு நடைபெறக்கூடிய அன்று காலை எட்டு மணி முதல் மாலை நாலு மணி வரை நடைபெறக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டியில் ஒவ்வொரு சுற்றுக்கும் இந்த டோக்கன் வரிசை பிரகாரம் அனுப்பப்படும் என்பதனால வந்து முதல் நாள் இரவே இங்கிருந்து தங்கியிருந்து இந்த டோக்கன்களை பெறுவது வழக்கம். அந்த வகையில் வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர்களிடம் சான்றிதழ் பெற்று மற்றும் இந்த காளைகளின் உரிமையாளர்கள் ஆதார் அட்டை உள்ளிட்ட சான்றிதழை கையில் கொண்டு வந்து இந்த நீண்ட வரிசையில் காத்திருக்காங்க. இந்த கால்நடை மருந்தகத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் சரவணன் தலைமையில் இன்று இந்த இந்த இவர்களுடைய இவர்களுடைய சான்றிதழ்கள் பரிசீலிக்கப்பட்டு டோக்கன்கள் வழங்க வழங்கப்படுகிறது. இதுவரை நானூறுக்கும் மேற்பட்ட டோக்கன்கள் வழங்கப்பட்டு இருக்கின்றன. ஒரு போட்டியில் பங்கேற்பதற்கு கிட்டத்தட்ட வந்து அறுநூறு காளைகள் இடம்பெறுவது வழக்கம். கடந்த வருடம் வந்து ஆயிரம் காளைகளுக்கு மேல் பங்கேற்றதுனால வந்து கடைசி நேரத்தில் சில காளைகள் உள்ளே வந்து செல்ல முடியாத காரணத்தினால இந்த வருடம் வந்து மிகவும் பார்த்து அறுநூறு காளைகளுக்குள் எண்ணிக்கை இருக்கும்படி வந்து மருத்துவர்கள் வந்து இப்பொழுது வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நாம் பார்க்கலாம், சில ஊர்கள் பல் பல்வேறு ஊர்களில் இருந்து வந்து இங்கே வந்திருக்க காளைகள் உரிமையாளர்கள் வந்திருக்காங்க. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்? உங்கள் காளை காளைக்கு எப்படி பயிற்சி கொடுத்தீங்க நீங்கள்?
ஆள் பாய்ச்சுறது, மண் குத்துறது எல்லாம் பயிற்சி ட்ரைனிங் கொடுத்துருக்கோம்.
நீங்கள் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? எத்தனை வருஷமாக நீங்கள் கலந்துட்டு இருக்கீங்க? உங்கள் காளைகள் கலந்துட்டு இருக்கு.
நாங்கள் நாலு வருஷமாக கலந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அழகர்கோயில் பக்கம்.
மருத
உங்கள் காளைகளுக்கு எந்த மாதிரி பயிற்சி கொடுத்தீங்க?
நான் காலைல எழுந்திரிச்சு நீச்சல் போடுவோம். நீச்சல் போட்டு வித வைப்போம். முறைப்படியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப விறுவிறுப்பாக வந்துருக்கோம். இன்னும் டோக்கனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா பேர்த்துக்கும் டோக்கனு அறநூறு டோக்கனு ஓடிக்கிட்டு இருக்கு, கொடுத்துருவாங்க.
இதே மாதிரி வந்து இன்று பாலமேட்டிலும் வந்து ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு பதிவு நடைபெறுகிறது. அங்கு தற்பொழுது வரை கிட்டத்தட்ட வந்து நானூற்றி ஐம்பது காளைகளுக்கு மேல் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. மாடுபிடி வீரர்களுக்கும் பாலமேட்டிலும் வந்து இன்று பதிவு நடைபெறுகிறது. நேற்று அவனியாபுரத்தில் நடைபெற்ற மாடுபிடி வீரர்களுக்கான பதிவில் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பேருக்கு வந்து டோக்கன் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த டோக்கன் வழங்கப்பட்ட மாடுபிடி வீரர்களும் காளைகளும் ஜல்லிக்கட்டு நடைபெறக்கூடிய அன்று காலை ஆஜராகி அவர்களுக்கு மறுபடியும் மருத்துவ பரிசோதனை நடைபெற்று எந்த ஊனமும் காயமும் இல்லாத காளைகள் மட்டும்தான் வந்து ஜல்லிக்கட்டில் விளையாட அனுமதிக்கப்படும். அந்த வகையில் வந்து இந்த ஜல்லிக்கட்டு காளைகள் வந்து மூன்று வயதிற்கு மேற்பட்டவையாக இரண்டு பல் போட்ட காளைகளாக இருக்க வேண்டும். மற்றும் தலை, வால் பகுதி, உடம்பு பகுதியில் காயங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து சோர்வான காளைகள் வந்து ஜல்லிக்கட்டில் பங்கேற்க அனுமதிக்க முடியாது என்று பல்வேறு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. காளைகளை முதல் நாள் இரவே அவர்கள் வந்து ஜல்லிக்கட்டு நடைபெறும் பகுதிக்கு கொண்டு வந்து காளையின் உரிமையாளர்கள் உடன் இருக்க வேண்டும் என்ற விதிமுறையும் வகுக்கப்பட்டிருக்கிறது. மாடுபிடி வீரர்கள் பங்கேற்கும் பொழுது அவர்களுக்கு வந்து போதைப் பொருட்கள் உள்ளிட்ட வஸ்துக்களை அவர் உட்கொண்டிருக்கக்கூடாது என்ற விதிமுறையும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து ஜல்லிக்கட்டு நடைபெறக்கூடிய அன்று மொத்தம் எட்டு சுற்றுகள் நடைபெறும். ஒவ்வொரு சுற்றுக்கும் வந்து எழுபத்தைந்து முதல் நூறு வீரர்கள் களமிறக்கப்படுவார்கள். ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு சீருடை கலர் வழங்கப்படும். அவர்கள் விதிமுறைகளை பின்பற்றி நல்ல முறையில் விளையாடக்கூடிய விளையாடக்கூடிய மாடுபிடி வீரர்கள் அடுத்த சுற்றுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். அவ்வாறு எட்டு சுற்று எட்டு சுற்றிலும் சிறப்பாக விளையாடக்கூடிய மாடுபிடி வீரர்களுக்கு முதல் பரிசு வழங்கப்படும். இந்த ஜல்லிக்கட்டில் பங்கேற்கக்கூடிய சிறந்த காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பல பரிசு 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 பொருட்கள் காத்திருக்கின்றன. ஆனால் இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை இந்த வருடம் வந்து இந்த ஜல்லிக்கட்டானது மாவட்ட நிர்வாகத்தின் மேற்பார்வையில் உயர்நீதிமன்றம் அமைத்த அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி மாவட்ட நீதிபதி ராகவன் தலைமையிலான ஒருங்கிணைப்பு குழு நடத்துகிறது. விழா கமிட்டியினர் அவர்களுக்கு வந்து அவர்கள் வந்து உதவி மட்டும்தான் செய்வார்கள்.